அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே, நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத் விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதுவே நந்தநந்தன சுந்தரை கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. நீங்கள் ஆடி திருவாதிரை GangaiKondaCholapuram நிறுவிய ராஜேந்திர சோழனுடைய பிறந்த தினம், அவருக்கு வாழ்த்துக்கள். உங்களுக்கு ஒரு கேள்வி, GangaiKondaCholapuram அப்படின்னு ஏன் அந்த ஊருக்கு பேர் வைக்கணும்? சோழபுரத்துக்கும் கங்கைக்கும் என்ன சம்பந்தம்? நம்ம எல்லாம் வந்து கூகுளில் கங்கை கொண்ட சோழபுரம்னு போட்டு அந்த ஊரில் கூடிய சிவன் கோயிலை பார்த்துட்டு நம்ம பாட்டு போயிட்டே இருப்போம். பெரும்பான்மையான பெரும்பான்மையான மக்கள். ஆனால் யாராவது சிந்திச்சிருப்போமா, அந்த பெரும்பான்மையான மக்களில் யாராவது ஒருவராவது ஏன் கங்கை கொண்ட சோழபுரம் பேர் வச்சுருக்காங்க, கங்கைக்கும் காவேரிக்கும் என்ன சம்பந்தம், காவேரி தான் இப்படி ஓடுது, இந்த சிந்தனை நமக்கு வராது. கங்கையை வந்து எப்படி கொண்டு வந்தார், அதுக்கு என்ன பண்ணாருன்றதான் அந்த அந்த பேருக்கு பின்னால் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அது நார்மலாக கூகுள் பண்ணாலே உங்களுக்கு கிடைக்கும். அதனால் இது தெரிஞ்சால் தானே நம்ம கூகுளே பண்ண முடியும். ஸோ அந்த வகையில் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு விஷயத்தை அவர் பண்ணியிருக்காரு. எனக்கு ஒரு மகிழ்ச்சி என்னென்னா, அந்த கோவில் கும்பாபிஷேகம் எண்பத்தாறு வருஷம் கழித்து நடந்த கும்பாபிஷேகத்தில் என்னோடய பங்களிப்பு பெரிய அளவில் இருந்தது. ஸோ அதற்கு வாய்ப்பு கொடுத்த திரு கோமகன், அந்த ஊரை சேர்ந்த ஒரு மிகப்பெரிய ஒரு மனிதர் திரு கோமகன் மற்றும் திரு கோமதி நாயகம் எங்களுடைய உறவினர், இருவருக்கும் இந்த நேரத்தில் ஒரு ஸ்பெஷல் thanks. Number ரெண்டு, இது ஒரு கான்ட்ர கான்ட்ரவர்சியான, ஆமாம், சிதம்பரம் தீட்சிதர்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா. அவங்க கேட்டிங்கன்னா அவங்க வந்து ஐயர்னே சொல்ல மாட்டாங்க. ஐயர் அதாவது பொதுவாக வந்து அந்த பிராமணர்கள் வந்து ஐயர் வந்து ஐயரை ஐயங்கார் ஒத்துக்க மாட்டாங்க. ஐயங்காரில் அதாவது ஐயர்ன்றது வந்து இந்த விபூதி பூசுகிறவங்க, ஐயங்கார்ன்றது நாமம் போடுறவங்க. ஐயரை அந்த நாமம் அதை பட்டை போட்டு சாமி கும்பிட்றவங்க, சிவனை கும்பிட்றவங்கள பெருமாள் கும்பிட்றவங்க ஒத்துக்க மாட்டாங்க. அதில் ரெண்டு பிரிவு இருக்குது, வடகலை தென்கலைன்னு இருக்குது. தென்கலையை வடகலை ஒத்துக்க மாட்டாங்க, நாங்கள் தான் சுப்பீரியர்னு சொல்லுவாங்க. இவங்களுக்கு மேலே மத்வாஸ் இருக்காங்க, ராகவேந்திரர் அந்த வம்சாவழி, நடிகர் நாகேஷ் அவங்களாம். இது இல்லாமல் நாங்கள் வந்து நேரடியாக கைலாயத்துலேருந்து வந்தோம்னு சொல்லக்கூடிய ஆட்கள் தான் தீட்சிதர்கள். ஆக்சுவலாக இது ஒரு வரலாற்று ஆய்வு என்னென்னா, தீட்சிதர்கள் வந்து டெக்னிக்கலாக பார்த்திங்கன்னா அவங்களோட பூர்வீகம்லாம் வந்து தஞ்சாவூர் மைக்ரேட் ஆனவங்க தான். தஞ்சாவூர்லேருந்து ப்ளஸ் வந்து திருநெல்வேலியிலேருந்து இவங்க வந்து குறிப்பாக ஒரு பர்டிகுலர் பிள்ளைமார் சமுதாயத்தை சேர்ந்தவங்க.
அந்த சமுதாயத்தில் அவங்க பிராமணர்களை வச்சு கல்யாணம் பண்ண மாட்டாங்க. அதுக்காக அவங்க சமுதாயத்தை சேர்ந்த ஆட்களில் வெகு சிலர் சான்ஸ்கிரிட் படிக்க வச்சு அவங்க தான் அந்த கல்யாணத்தை நடத்தி வைப்பாங்க. அந்த வகையில் அவ்வாறு சான்ஸ்கிரிட் கற்றுக்கிட்ட கற்றுக்கிட்ட மக்கள் தான் சிதம்பரம் தீட்சிதர் அப்படின்னு ஒரு ஒரு தகவலை ஒரு ஒரு ஆய்வாளர் சொன்னார். அது அப்புறம் நான் செக் பண்ணேன் சிதம்பரத்தில் ரெண்டு மூணு பேர்கிட்ட. ஆமாம் ஜோக்கு, என்ன இதை போய் கேட்டுட்ருக்கேன், அவங்க தான் தீட்சிதர், நாங்கள் ஐயர்னே சொல்ல மாட்டாங்களே, அவங்க வந்து நாங்களாம் டைரெக்டாக வந்தவங்க தான் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நிறைய தெரியாத தகவல். அதாவது லாஸ்ட் ஒரு பதினஞ்சு இருபது நாளாக வந்து இந்த ஆராய்ச்சி, ஒரு டாக்டரேட் பண்ணணும், அது சம்மந்தமாக நிறைய ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு ஒரு மா மகா புருஷரை பற்றி தெரிஞ்சுக்கிட்டேன் நான். அவர் யாருன்னு எனக்கு தெரியாது எனக்கு. ஆனால் அவர் வள்ளியூரில் முருகருக்காக ப்ரே பண்ணி இரநூத்தி நாற்பதுக்கு மேற்பட்ட முருகர் கோயிலை நடந்தே போய் ஒரு லட்சம் பாட்டுகள் பாடின ஒருத்தர் இருக்கார். ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு புது விஷயங்கள் தெரியும் போது நம்ம என்னடா இது வாழ்க்கையில் பணம் பணம்னு போயிட்டு பிணமாக ஒரு வாழ்க்கை நடத்திருக்கோம், ஒரு லைவாகவே இல்லையே அப்படின்னு ரொம்ப சங்கடமாக இருக்குது. அப்போது எனக்கு இதெல்லாம் தெரிய வரும்போது என்னென்னா, இனிமேல் நம்ம வந்து இந்த பப்ளிக் ப்ரோக்ராம்லாம் போய் மீட்டிங் போட்டு பேசுவோம் பார்த்தீங்களா, அதெல்லாம் பேசவே கூடாது, நமக்கெல்லாம் எந்த அருகதையும் இல்லைன்ற ஒரு உண்மையை இப்போது சமீப காலமாக அது ஒரு பொட்டில் அடித்த மாதிரி நான் எனக்கு அது நடக்கிற விஷயங்கள் புரிய வச்சிட்ருக்கு. நான் ஒரு ஒரு சின்ன ஒரு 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 நுணுக்கமான ஒரு குட்டி உண்டு விஷயத்தை வைத்து எல்லாத்துக்கும் இது தீர்வுன்னு சொன்ன இடத்துல அதுக்கு அது இல்லாமல் ஒரு வேற ஒரு உலகம் இயக்கிட்டு இருக்கு அப்படின்ற போது சங்கடமாக தான் இருக்குது நம்ம என் நிலைமை நினச்சி. நான் இன்னும் வெகு தூரம் பயணப்படணும், பார்க்கலாம் அது என்ன நடக்க போகுதுன்னு பார்ப்போம். மூணாவது விஷயம் வந்து மும்பை அகமதாபாத் புல்லட் ட்ரெயினுக்கு வந்து மத்திய அரசாங்கம் ஒரு லட்சத்தி எட்டாயிரம் கோடி ஒதுக்கியிருக்காங்க. அதை வந்து அந்த பணத்தை ரீபே பண்ணுறதுக்கு குறைஞ்சபட்சம் இந்தியர்கள் அத்தனை பேரும் சேர்ந்து அந்த வட்டி, இந்த பெனால்ட்டி, அந்த அப்புறம் ஜிஎஸ்டி ஏதோ ஒரு விஷயம் பே பண்ணுறோம் இல்லையா, இன்கம் டேக்ஸ்னு, மொத்த இதையும் சேர்த்தா அது ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ்னு பார்க்கும்போது அதை பே பண்ணுறதுக்குன்னு ஐம்பது வருஷம் ஆகும். ஆனால் ஒரு ரயில் இன்னொரு ரயிலோட மோதக்கூடாது அப்படின்றதுக்காக கவாச் சிஸ்டம்னு ஒரு சிஸ்டம் இருக்குது. அந்த கவாச் வந்து ஒரு வாகனத்துக்கு பொருத்தணும்னா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது லட்ச ரூபா பர் கிலோமீட்டர் அதோட செலவு. அப்போ வெறும் அறுபத்தி மூணாயிரம் கோடியில் வந்து ஒரு ரயில் இன்னொரு ரயிலோட மோதாமல் இருக்கிறதுக்கான மெக்கானிசமை வந்து நம்ம பொருத்திடலாம் எல்லா ரயிலுமே. ஸோ ரயில் ரயிலோட மோதுறதுனால ஏற்படக்கூடிய உயிரிழப்பு அறவே தவிர்க்கப்பட்டுடும். அதனால் அதை விட்டுட்டு இந்தியாவுக்கே பயன்படக்கூடிய அந்த விஷயத்தை விட்டுட்டு ஒரு குறிப்பிட்ட ரெண்டு மாநிலத்துக்கான ஒரு திட்டமாக இந்த அரசாங்கம் கொண்டு போனது வந்து வருந்தத்தக்கது. அது ரொம்ப அழகாக வந்து திரிணாமுல் காங்கிரஸ் எம்பி வந்து பேசியிருப்பாங்க. அவங்களுக்கு என்னுடைய ஸ்பெஷல் பாராட்டுகள். நல்லா அது வந்து இப்போ சமீபத்தில் பேரூர் கோயிலை பொறுத்த வரைக்கும் ஒரு போலீஸ் அதிகாரி அவர் சாமி கும்பிட போயிருக்காரு. சாமி கும்பிட போன இடத்துல அவரோட பேர் பாண்டியராஜன். போன இடத்துல நடை சாத்தியிருக்கு. இவருக்காக நடை திறந்து சாமி தரிசனம் பண்ணியிருக்காங்க. முதலமைச்சரே வந்தால் கூட, பிரதம மந்திரியே வந்தால் கூட அந்த சாத்தப்பட்ட நடை திறக்கக்கூடாது என்பது ஆகம விதி. ஆனால் ஒரு ஒரு கேவலம் ஒரு போலீஸ் அதிகாரிக்காக வந்து அந்த நடை திறந்திருக்காங்க அப்படின்றது வந்து ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயம். அந்த கன்சர்ன் பேரூர் அசிஸ்டன்ட் கமிஷனை இம்மிடியட்டாக வந்து டிஸ்மிஸ் பண்ணணும். இது அயோக்கியத்தனத்தின் உச்சகட்டம். நீ திருடுறீங்க, கொள்ளடிக்கிறீங்க, அதெல்லாம் வந்து உங்களுக்கு கடவுள் வச்சு செய்வான். எவன் வந்து ஹெச்ஆர்என்சியை திருடுறானோ அவன் பொண்டாட்டிலாம் வந்து அவன் புருஷனுக்கு முன்னாடி செத்து போவான். ஹார்ட் அட்டாக், நீரிழிவு நோய், எல்லா நோய்களும் வந்து செத்து போவாங்க. அதே போல் அவங்க பிள்ளைங்க வந்து பொண்ணு சின்ன வயசுலேயே வந்து தாலி எடுத்துகிட்டு உட்காரும். பசங்க பார்த்திங்கன்னா வந்து ஏதாவது ட்ரெயினில் அடிபட்டு, பைக்கில் அடிபட்டு கை கால் போய் உட்காந்துருப்பாங்க. இது வந்து எவன்லாம் ஹெச்ஆர்என்சியில் வேலை பார்த்து திருடுறானோ அவங்க குடும்பத்துக்கு இதுதான் கதி. அது கடவுள் பார்த்து பாரு, க பிர பிரபஞ்சம் கர்மான்னு நம்ம சொல்லிட்டு போயிடலாம். ஆனால் இது வந்து ஒரு தனி மனிதனை பாதிக்காத விஷயம். இந்த இந்த கோயில் ஊழல் என்பது அது அவன் தனிப்பட்ட முறையில் அவனை பாதிக்கும். ஆனால் கோவிலுடைய நடைமுறைகள் இப்படி தான் இருக்கணும்னு ஒரு விஷயத்தை நம்ம ஸ்டிப்புலேட் பண்ண பிறகு அதை வந்து ஒரு அசிஸ்டன்ட் கமிஷனரை மீறி ஒரு போலீஸ் அதிகாரிக்காக ஒரு கோவில் நடையை வந்து மூடப்பட்ட நடையை திறக்கிறாங்கன்னா நம்ம என்ன ஒரு காட்டாட்சி நடந்து கொண்டிருக்கின்றது தான் நான் சொல்வேன். நான் சமீபத்தில் ஒரு ஒரு நாலஞ்சு மாதங்களுக்குள்ள கோயம்புத்தூர் ஏர்போர்ட்லேருந்து சென்னை வரும்பொழுது விஐபி லவுஞ்சில் உட்காந்துருந்தேன். என் கூட வந்தவர் ஒரு மிகப்பெரிய ஒரு விஐபி, அதனால் அவர் கூட நான் உட்காந்துருந்தேன். அப்போ இந்த போலீஸ் அதிகாரியை நான் பார்த்தேன். ஒரு கிழிஞ்சு போன ஜீன்ஸை போட்டுட்டு உட்காந்துருந்தார். எனக்கு அவர் அவர் முகம் தெரியுது. ஏன்னா இவர் பார்த்தா அந்த திருப்பூரில் ஒரு லேடி அடித்தாங்க ஒரு ஏடிஎம்கே கவர்மெண்ட்டில் விவசாய போராட்டப்போ ஒரு ஒரு பெண்மணியை ஓங்கி பலாரம் அடிச்சிட்டாங்க. அவர் எங்கே போனாலும் கான்ட்ரவர்சி தான், பிரச்சனைங்க தான் அவருக்கு. இப்போ சமீபத்தில் மாதவரம் பக்கத்தில் ஒருத்தர் தற்கொலை பண்ணிட்டார். அதில் வந்து அவரை வெயிட் லிஸ்ட் பண்ணிட்டாங்க, காத்திருப்போர் பட்டியலில் போட்டிருக்காங்க. ஒரு திருமலா பால் மேனேஜர் ஒருத்தர் செத்து போன வழக்கில். அந்த படித்தவனுக்கும் அறிவு இல்லை, அவங்க கூட போனவங்க குடும்பத்துக்கும் அறிவு இல்லை, அந்த திறந்து விட்ட ஏசிக்கும் அறிவு இல்லை. இதில் வந்து யார் என்ன சொன்னாலும் திறந்து விட மாட்டேன்னு அந்த ஏசி சொல்லியிருக்கணும்ல. ஏன் ஏசி சொல்கிறாங்க? நாளைக்கு நமக்கு போலீஸ் தயவு தேவை, திருடினா மாட்டிட்டா போலீஸாக நம்மளை காப்பாற்றணுன்ற ஒரு என்ன திருடன் திருடனும் திருடனும் கூட்டு சேர்ந்த கதை தான். ஸோ இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இன்ஃபேக்ட் பப்ளிக்லாம் வந்து கேட்டிருக்காங்க, யோ ஏன் போய் சாமி கும்பிடணும், உங்கள் வேலையை பார்த்துட்டு போங்க அப்படின்னு சொல்லி ஒருத்த பதில் சொல்லிட்டு அந்த ஆள் மட்டும் போயிட்டாரான். இந்த அதிகார துஷ்பிரயோகம் வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்கது. In any format, any form of temple, என்ன சொல்கிறது, ஒரு ஹிஸ்ட்ரின்னு வச்சுக்கலாம், இது வந்து கம்ப்ளீட்லி வந்து தவிர்த்தே தவிர்த்திருக்கணும், இதை அவாய்ட் பண்ணியிருக்கணும், இந்த பேச்சுக்கே இடம் கொடுத்துடக்கூடாது. ஸோ இது வந்து அந்த commissioner, joint commissioner joint commissioner Ramesh ஒருத்தர் இருக்கார் கோயம்புத்தூரில், அவரில் என்ன மயிரப்படுங்கிறதுக்காக உட்காந்துருக்காரு அப்படின்னு ஒரு கேள்வி வந்து அந்த மக்கள் கேட்டிருக்காங்க. ஸோ அதெல்லாம் வருத்தத்துக்குரிய விஷயம். இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, சம்பளம் மட்டும் வாங்கிட்டு கொள்ளடிச்சிட்டு எல்லாம் வந்து பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தை தான் இவங்களாம் இருக்காங்க போல் இருக்கு. ஏற்கனவே இந்த இந்த ஜாயின்ட் கமிஷனோட பையன் வந்து ஆக்சிடென்ட்டில் மாட்டினதாக என் நண்பர் ஒருத்தர் சொன்னார். பெரிய ஆக்சிடென்ட்டில் மாட்டி உயிர் தப்பிச்சதே பெரிய விஷயம். நாமக்கல்லை சேர்ந்தவர். இவ்வளோ வந்து இவ்வளோ திருடி இவ்வளோ பிள்ளைங்க பாதிக்கப்பட்டும் உங்களுக்கு தெ அறிவு வரலன்னா, அப்போ கடவுள் கொடுக்கக்கூடிய சமிஞ்சையை நீங்கள் புரிஞ்சுக்கலன்னா, நீங்கள் எல்லாம் வந்து உங்களை மட்டும் கடவுளை அழிப்பாரான்னா நிச்சயமாக அழிப்பார். என்ன உங்களை அழிக்கும்போது உங்களை மட்டும் உங்கள் தலைக்கு மேலே பாம்பு போட மாட்டாங்க, பக்கத்தில் கூட நல்லவனும் சேர்ந்து அழிவான். அதுதான் வந்து வருத்தத்துக்குரிய விஷயம். ஸோ கடவுள்கிட்ட நம்ம ப்ரே பண்ணிப்போம், இது போல் ஐயோக்களுக்கு தண்டனை கொடுக்கணும்னு வேண்டிப்போம். நாளைக்கு AadiAmavasai. அப்பா இல்லை, அம்மா இல்லை, அக்கா தங்க அண்ணன் தம்பி யாரோ இறந்துட்டாங்க அப்படின்னு சொன்னால் தயவுசெய்து ThithiKodungal. இந்த கொங்கு மண்டலம் அந்த பக்கத்தில் வந்து திதி கொடுக்குற பழக்கமே இல்லை. நிச்சயமாக நாளைக்கு வந்து எல்லோருமே கோயிலுக்கு போய் கடலோட கடல் பக்கத்தில், ஆறு பக்கத்தில், குளம் பக்கத்தில் இருந்து ஒழுங்காக திதி கொடுங்க. ஆனால் வருத்தத்துக்குரிய விஷயம் என்னென்னா, நான் லாஸ்ட் டைம் ஸ்ரீரங்கத்தை அந்த புரட்டாசி அமாவாசைக்கு அது ஒன்று போகும்போது க எல்லாரும் பூணலை போட்டுக்கிட்டு மந்திரமாக சொல்ல தெரியல, ஒரு மண்ணும் தெரிய சொல்ல தெரில, ஒரு பிண்டத்தை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு சொல்ல தெரில. அது அன்றைக்கி வந்து ஒரு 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 அர்ச்சகர் வேடத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஒருத்தரும் ஐம்பதாயிரரூவா ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கிற எய்மில் ஒரு மக்களை ஏடிஎம்மாக தான் பார்க்குறாங்க. அது ஒரு முக்கியமான சடங்கு என்பது அவங்களுக்கு தெரியல. ஒரு இஸ்லாமியர் பண்ணல, ஒரு கிறிஸ்துவர் பண்ணலன்னா அது அவங்களுடைய சடங்கு முறை இல்லை. ஆனால் இந்து சடங்குகளில் இது முக்கியமான ஒரு விஷயம். அப்போது இதை வந்து நீங்கள் நீங்கள் பண்ணணும், சரியான முறையில் அவங்களை பண்ண வைக்கணும் என்பது தாழ்மையான கருத்து. கையெல்லாம் கழுவி இருக்கணும், அந்த எள்ளு வந்து கையில் படக்கூடாது. நாளைக்கு தயவுசெய்து எந்த சூழ்நிலை நாளைக்கு எண்ணெய் மட்டும் வாங்கிடாதீங்க. நாளைக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா தங்கம் வாங்கலாம், இடம் வாங்கலாம், நல்ல விஷயங்கள் எது வேணாலும் நாளைக்கு துவங்குங்க. முன்னோர்கள் ஆசீர்வாதம் உங்களுக்கு எப்போதுமே உண்டு. நிறைய லூசு பயல்கள் என்ன சொல்கிறாங்கன்னா வந்து எந்த நல்ல விஷயமும் பண்ணக்கூடாது, அதை பண்ணக்கூடாது, இதை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. நான் நாளைக்கு மூணு நல்ல விஷயங்கள், அதாவது நான் பண்ணணும்னு வச்சுருக்கேன் தனிப்பட்ட சொக்கலிங்கம். நான் ஏற்கனவே இது இப்போ இப்போ ஒரு ஆடி அமாவாசைக்கு இது மாதிரி வேலையை நான் பண்ணிகிட்ருப்பேன். ஒரு சின்னதாக பொருள் வாங்க கூட நாளைக்கு தான் வாங்குவேன். நாளைக்கு ரெண்டு மூணு விஷயங்கள் வாங்க போகிறேன். அது பொருளாக இருக்கலாம், இடமா இருக்கலாம், எனக்கு தனிப்பட்ட முறையில் காராக இருக்கலாம், பைக்காக இருக்கலாம், ஏதோ ஒரு விஷயம் நாளைக்கு நான் மூணு விஷயங்கள் பண்ண போகிறேன். அது மாதிரி நீங்களும் நாளைக்கு வந்து ஏதோ ஒரு நல்ல விஷயத்த பண்ணுங்கள். கூடுமான வரைக்கும் ஒரு பத்து பேருக்கு சோறு போடுங்க. உங்களால் வந்து திதி கொடுக்க முடியல, திதி கொடுத்தாச்சு, ரெண்டு கண்டிஷன், கொடுக்க முடியலன்னா சாப்பாடு போடுங்க, அது கொடுத்தாலும் சாப்பாடு போடுங்க. அது வீட்டில் பண்ணி கொடுங்க. இந்த இந்த விளங்காத ஹோட்டலில் வாங்கி இந்த சோடா மாவு போட்டு கடலை மாவை வந்து எல்லாத்துலேயும் போட்டு வெல்லத்தை போட்டு சாப்பிட முடியாத உணவுகளை இன்றைக்கி நிறைய ஹோட்டல் நிறுவனர் நிறுவனம் விற்றுட்ருக்கு. அது மாதிரி உணவுகள்லாம் யாருக்கும் கொடுக்காதீங்க. நல்லா ஒரு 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 சோறு கொடுத்தா கூட சுத்தமான முறையில் சுவையாக பண்ணி கொடுங்க. உங்கள் குடும்பத்திற்கு நல்லது நடக்கும். அப்புறம் இதுக்கு அடுத்ததாக இந்த காரை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் நான் பார்க்குறேன். வீடுன்னு போகிற பார்க்கும்போது அது நிறைய பேருக்கு வந்து அந்த காரை வந்து கழுவுறது வந்து தினமும் கழுவுறது ஒரு பழக்கமாக வச்சுருக்காங்க நிறைய ஓனர்ஸ். நீங்கள் அப்படி பண்ணாதீங்க. கார் கழுவுறதுக்கு யாரையாவது ஒரு ஆளை அப்பாயின்ட் பண்ணிங்க. உங்களுக்கு பணம் அதுக்காக வந்து மிச்சப்படுத்துறீங்கலாம் சொல்லாதீங்க. அது நம்ம வேலை கிடையாது. ரெண்டாவது, நீங்கள் ஒரு கால் கழுவுறீங்கன்னா ஒரு வாரத்துக்கு ஒரு வாட்டி கழுவுங்க. டெய்லி கழுவுறீங்க அப்படின்னு சொன்னால் உங்கள் வீட்டில் நிம்மதி இருக்காது. ரெண்டாவது விஷயம், காருக்குள்ளே எந்த சூழ்நிலையுமே வந்து குப்பை கூலமாக காரை வைத்துக்காதீங்க. ஒரு நீட்டாக இருக்கணும், நல்ல ஸ்மெல் வரும். ஏதோ வந்து செப்டி டேங்க் உள்ளே போன மாதிரி சில கார்களில் ஸ்மெல் வரும். நான் அதெல்லாம் அனுபவிச்சிருக்கேன். அதனால தான் பிரத்தியார் காரை மேக்ஸிமம் யூஸ் பண்ணுறதில்ல, வாங்குறதில்ல, அதில் பயணப்படுறதில்ல. அப்படி இல்லாமல் நமக்கே நமக்கான கார் அப்படின்னு சொல்லும்போது அது கொஞ்சம் சுத்தமாக இருக்கட்டும். குறிப்பாக நான் இந்துவாக இருந்தாலும் இதை சொல்வதற்கு எனக்கு தயக்கமில்லை. ஆஞ்சநேயர் எப்படியே பறந்துகிட்டே இருப்பார் ஆரஞ்சு கலரில். அந்த அந்த படத்தை தொங்க விடுவதை தவிர்த்து விடுவோம். இரண்டாவது, காரில் ஒரு கோயிலை கட்டிட்டு அதுக்கு ஒரு ஐம்பது பூ வச்சுட்டுலாம் சுற்றுறதெல்லாம் விட்டுருங்க. ஒரு சாமி வச்சுங்க, ஒரு பூ வைங்க, அதை அதை மாடி போச்சுன்னா தூக்கி போட்டுருங்க, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இந்த காரில் கோயிலுக்கான மாலை, நீங்கள் தலைவர் உங்களுக்கு ஒரு மாலை போட்டுருப்பாங்க, அதெல்லாம் கட்டுறதெல்லாம் விட்டுருங்க. அது அதை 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 மாதிரி நான் ஒரு பத்து ஒரு பத்து எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன். யாரெல்லாம் அது போல் வந்து மாலையை முன்னாடி கட்ட போகிறேன்னா ஒரு ஒரு six months seven months short டைமில் அந்த வீட்டிலே ஒரு ஒரு துக்ககரமான நிகழ்வு, அப்பாவோ தாத்தாவோ சித்தப்பாவோ செத்து போயிடுறாங்க. அப்போ அது ஏதோ வந்து பிரேதத்தை எடுத்து போகிற ஒரு வண்டி மாதிரி தான் வந்து பிறரால் பார்க்கப்படும். அது பிரம்மாண்டமாலாம் எல்லாரையாலும் பார்க்கப்படாதுன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கங்க. அண்டு இன்னும் வந்து ரெண்டு விஷயங்கள், ஒரு ஒரு விஷயம் ஒன்றில் ரெண்டு விஷயங்கள். இந்த பவுடர் ஷாம்பு அவாய்ட் பண்ணிங்க. எவ்வளோ தூரம் நீங்கள் பவுடர் ஷாம்பு அவாய்ட் பண்ணீங்களோ அவ்வளோ நல்லா இருப்பீங்க. எனக்கு தெரிஞ்சு நான் வாழ்க்கையில் நினைவு தெரியாத சின்ன வயசில் இந்த அம்மா ஊட்டி விடுற காலத்தில் பவுடர் போட்டதாக சொல்லப்படுவது உண்டு. நினைவு தெரிந்து நான் நானாக தனியாக செயல்பட ஆரம்பித்த பிறகு பவுடர் போட்டதில்லை நான். ஓகே, நான் போட்டிருக்கேன். எப்போ அப்படின்னா, அந்த டிவி ஷோரூம் டிவி ஷோக்கெலாம் போகும்போது மேக்கப் போடுவாங்க. போட்டோன்னா அதை அழிச்சுவாங்க. இல்லைன்னா கண்ணங்கரையேன்னு கருப்பாக இருக்கணும்னு அவங்களுடைய லாஜிக்கு. எனக்கு உடன்பாடு இல்லை. பட் அது டிவியோட மேண்டேட்ரி விஷயம். But Chockalingam per se as an individual ஒரு இடத்துக்கு போகிறேன், காலைல எழுந்துச்சு எங்கேயோ போகிறேன், மறுபடியும் வந்து வரேன், குளிக்கிறேன், அந்த பவுட்ரு எங்கள் எனக்கு எனக்கு எங்கள் வீட்டிலே பவுடருன்றது கிடையாது, வாங்க மாட்டோம். ஷாம்புவும் வந்து தயவுசெய்து வாங்காதீங்க. என்ன பெஸ்ட்டு ஷாம்புன்னு சொன்னாலும் அதை நீங்கள் வேர் பண்ணுறதை அவாய்ட் பண்ணுங்கள், அதை யூஸ் பண்ணுறதை அவாய்ட் பண்ணுங்கள். அப்புறம் வந்து நிறைய ஹீலர்ஸ் என்ன சொல்லுவாங்கன்னா, அவங்க தங்களை வந்து பெரிய மருத்துவ விஞ்ஞானியாக நினச்சிப்பாங்க. ஒரு அரைக்குறையாக ஒரு நாலு புக்கு நாலு கிளாஸ் போயிட்டு நிறைய ஹீலர்ஸ் பார்த்துருக்கேன். அதில் வந்து எனக்கு ஒரு அன்பு சகோதரி உண்டு. அண்ணா, நான் என் கையால் பண்ண சுத்தமான தேங்காய் எண்ணெயில் பண்ண ஒரு சோப்புனா ரொம்ப நல்லதுண்ணா, இது யூஸ் பண்ணுங்கண்ணா. நான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சோப் போடுற பழக்கம் இல்லை, ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இது யார் சொன்னேன்னா அந்த ஹீலர் இந்த ஹீலர் ஏதாவது ஒரு பேரை சொல்லுவாங்க. எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. தயவுசெய்து வந்து இந்த சோப்புன்ற உலகத்தை விட்டு வெளில வாங்க. அந்த அந்த ஹீலர் சொன்னார், இந்த மருத்துவர் சொன்னார், இந்த சோப் போட்டால் தான் உடம்புக்கு நல்லதுன்றதெல்லாம் கான்செப்ட் கிடையாது. ஒழுங்காக வேலை வேலைக்கு சரியான சதவீத சதவீதத்தில் சரியான விஷயங்களை விகிதாசாரப்படி நீங்கள் வந்து எடுத்துக்கிட்டீங்க, காய்கறி ஃப்ரூட்ஸ் அதிகமாக எடுத்து ஒழுங்காக டென்ஷன் இல்லாமல் ப்ரெஷர் இல்லாமல் ஒரு வாழ்க்கை வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த சரும பிரச்சனைகளே வராது என்பது என்னோடய தாழ்மையான கருத்து. ஒருத்தருக்கு ஸ்கின் ப்ராப்ளம் வருதுன்னா மனசு சரியில்லை, மனசில் பாரம், மனசு இல்லைன்னா அவன் கெட்டவன் இல்லை, அவனுக்கு பாரமாக இருக்குது, ஏதோ ப்ரெஷரைஸாக இருக்காங்கன்றதான் உண்மை. So take care. And இன்றைக்கி நம்ம பார்க்க வேண்டிய ஒரு சின்ன விஷயந்தான், உங்களாம் அறிவு இருக்கா, உனக்கெல்லாம் அறிவு இருக்கா அப்படின்னு ஒருத்தர் நம்மளை திட்டுறாருன்னா உடனே நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம நீனே பெரிய பிடிங்க, நீனே பெரிய பட்டக்கிற, உனக்கு அறிவு இருக்கா அப்படின்னு சொல்லி நம்ம பதில் பதில் திட்டுவோம். ஏன்னா நம்ம வந்து ஆறறிவு படைத்தவர்கள், நம்ம அப்படி தான் இருப்போம். நான் வந்து சொல்லக்கூடிய இந்த கதை வந்து ஒரு ரொம்ப வித்தியாசமான கதை. நான் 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 கொஞ்சம் வித்தியாசமாக திங்க் பண்ணுவேன். ஆனால் இது வந்து இந்த மாதிரி கதைகள்லாம் படிக்கும்போது அதான் சொல்கிறேன் இல்லையா, நான் நான்லாம் வந்து ஜீரோ டோ ஜீரோ அவ்வளோதான். ஒரு வேற ஒரு உலகம் இயங்கிட்டு இருக்கு, வேற ஒரு சிந்தனை, வேற ஒரு தளத்தில். அப்போ அந்த அந்த கதையில் வந்து இது போல் ஒரு கேள்வி கேட்கப்படும். என்னென்னா, அறிவு இருக்கா அப்படின்னு வந்து கேட்குறாங்க, நீ என்ன பண்ணுவ அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ உடனே கோவம் வரும், சண்டை வரும் அப்படின்னு சொல்லி பதில் சொல்லப்படும். ஓகே, அப்போ அந்த கேள்வி கேட்டவர் ஒரு கதையை சொல்வார். ஒரு பிச்சைக்காரன் வந்து ஐயா பசிக்குதுன்னு உங்கள்கிட்ட சொல்கிறான். ஏன்பா சாப்பிடலையா? சாப்பிட்டு மூணு நாள் ஆச்சு. உடனே நீங்கள் வந்து பணத்தை எடுத்து அவன்கிட்ட கொடுக்குறீங்க. நீங்கள் என்னென்ன கதையில் சொல்கிறதுனால நான் நம்ம ரெஃபரன்ஸாக எடுத்து சொல்கிறேன். ஐம்பது ரூபா கொடுக்குறீங்க, போய் சாப்பிட்டு வாப்பான்னு சொல்லிட்டு ஐம்பது ரூபா வாங்கிட்டு அவன் சாப்பிட போகும்போது ஒருத்தன் அந்த இன்னொரு பிச்சைக்காரன் அதை பார்த்துக்குவான். அந்த ஐம்பது ரூபா பறிச்சுட்டு அவன் ஓடி போயிடுவான். இவனும் அவனை அடிக்க துரத்துவான், முடியாது. உடனே அந்த பிச்சைக்காரன் பாவமாக வந்து உங்கள் முன்னாடி நிற்கிறான். உடனே நீங்கள் வந்து அவரை பார்க்குறீங்க. அவன் வந்து சொல்கிறான், அந்த பிச்சைக்காரன் ஒன்று, சாமி நீங்கள் கொடுத்த ஐம்பது ரூபா எடுத்துன்னு போயிட்டான், நான் அவனை எப்படியாவது அடிச்சு உடச்சி அந்த பணத்தை எடுத்து வந்துடுவேன் அப்படின்னு சொல்லி அந்த பிச்சைக்காரன் சொல்கிறான்.
அப்போ அவர் சொல்கிறார், இந்த பணம் கொடுத்த நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா, இல்லை இல்லை வேண்டாம், எனக்கு பசியோட கொடுமை தெரியும், அவன் பசி அவனும் உன்ன மாதிரி சாப்பிடல, அதுக்காக தான் அந்த ஐம்பது ரூபா எடுத்துகிட்டு ஓட்டினான், அவன் சாப்பிட்டுட்டு நல்லா இருக்கட்டும், உனக்கு சாப்பாடு தர வேணும் இருந்தால் இன்னொரு ஐம்பது ரூபா அப்படின்னு சொல்லி கொடுப்பாரு. அவன் சாப்பிட்ருவான். இவர் வந்து அந்த இடத்துல உட்காந்துருப்பார். அப்போ அந்த பிச்சைக்காரன் ஒன்று கேட்பான், சாமி ஐம்பது ரூபா கொடுத்தீங்க மகிழ்ச்சி, அவன் எடுத்துகிட்டு ஓடிட்டான், உங்களுக்கு கோவமே வரலையா அப்படின்னு சொல்லி கேட்பார் அந்த பிச்சைக்காரன் ஒன்று. எனக்கு ஏன் கோவம் வரணும் அப்படின்னு இவர் கேட்பார். பிச்சைக்காரன் ஒன்றை வந்து இவர் கேட்பார், உனக்கு கோவம் வந்ததா? ஆமாம் கோவம் வந்தது. அப்போது இதுதான் அந்த கதையோடைய நடுப்பகுதி. என்னென்னா, நம்ம நம்ம மைய கருத்து இதுக்குள்ளே தான் இருக்குது. என்னென்னா ரொம்ப சிம்பிள். பிச்சைக்காரருக்கு ஏன் கோவம் வந்தது? அவங்ககிட்ட அந்த ஐம்பது ரூபா விட்டா பணம் கிடையாது, பசியோட கொடுமை. அந்த ஐம்பது ரூபா கிடைச்சி அவன் ஏதோ ஒரு பிஸ்கட்டோ பண்ணோ சாப்பிட்டா தான் அவன் பசி அடங்கும், உயிரோடு இருக்க முடியுன்ற ஒரு சூழ்நிலை. அந்த பணத்தை பறித்து பறி கொடுத்துட்டான் அவன்கிட்ட. அதுக்கப்புறம் பணம் பைசா கிடையாது என்னும்போது கோவம் வந்து அவனை அடிக்க போகிறான், தளர்த்திட்டு ஓடுறான். வேற என்ன, அந்த பணத்தை முதல்ல கொடுத்த நீங்கள் ஐம்பது ரூபா கொடுக்குறீங்க, மறுபடியும் ஐம்பது ரூபா கொடுக்குறீங்க, உங்களுக்கு ஏன் கோவம் வரலன்னா, அவங்ககிட்ட பணம் அதிகமாக இருந்தது, அப்போது உங்களுக்கு கோவம் வரல. இப்போ இதே விஷயத்தை இந்த அறிவு இருக்கான்னு ஒருத்தன் கேட்குறான் அப்படின்னு சொன்னால், நீங்கள் பிச்சைக்கார மனநிலை உங்கள் மனநிலையிலிருந்து பாருங்கள். அறிவு இருக்கான்னா நீங்கள் திரும்ப உனக்கு இருக்கான்னு கேட்டிங்கன்னா இல்லாதவன் தான் வந்து கோவப்படுவான். அதிகமாக பணம் இருக்கிறவன் எப்படி அந்த பணத்தை பறித்து கொண்டு ஓடிய போது கவலைப்படலையோ, அதே போல் அறிவு அதிகமாக உள்ளவன் அவன் கவலைப்பட மாட்டான், அவன் பதிலே சொல்ல மாட்டான். இப்போ எனக்கு எனக்கு ஒரு அம்மா கூட ஒரு யாரோ ஒருத்தர் கேட்டாங்க, வாஸ்தை பற்றி அவன் திட்டான் அவன் திட்டான். எனக்கு என்ன பிரச்சனை, it is not my cup of tea, நான் வந்து எதுக்கு வா நான் தர்க்கம் பண்ணணும், திட்டுறவன் திட்டிட்டு போட்டோம். இப்போ நான் வந்து ஒரு விஷயம் சொல்கிறேன், இது தப்புங்க, இந்த மாதிரி ஆட்கள் தவறுன்னு நான் சொல்கிறேன்னா அது பர்சனல் வெஞ்சன்ஸ். அது உடனே எனக்கு என்ன அடிக்க வருவான், அவனை அடிக்க நான் போவேன், இதுதான் நடக்கும். பட்டு ஆஸ் அ கான்செப்ட் அவங்க வந்து ஒரு ஒரு விஷயத்தை குற்றம் சாட்டும் போது எனக்கு கோவம் வரல, எனக்கு கோவம் வரக்கூடாது. இந்த சப்ஜெக்ட் இந்த கதை படிச்சதுனால தான் நான் இந்த விஷயத்த சொல்கிறேன். அப்போது உங்களுக்கு வந்து பணம் அதிகமாக இருக்கும்போது ஒருத்தன் பணத்தை இழக்கும்போது உங்களுக்கு கோவம் வரல. ஆனால் ஒரு ஐம்பது ரூபான்ற ஒரு கதைக்கு சொல்கிறேன். அதே போல் அறிவு இருக்கா அப்படின்னு ஒருத்தன் கேட்குறான்னா, உங்களுக்கு அறிவு இல்லை அப்படின்னா கோவம் வரும், அறிவு அதிகம் இருக்குது அப்படின்னா கோவம் வராது. ஸோ நீங்கள் எல்லாம் அறிவார்ந்த மனிதனாக இருக்கணும். நான் எதுக்காக இதை சொல்கிறேன்னா, கோபப்படாமல் சூழ்நிலையை கடக்க பழகுங்கள். கோபம் தான் ஒரு மனிதனுக்கு எல்லா கஷ்டங்களையும் கொடுக்கக்கூடியது, எல்லா துன்பங்களையும் கொடுக்கக்கூடியது, எல்லா நல்ல விஷயங்களையும் தடுக்கக்கூடிய ஒரு வல்லமை கொண்ட ஒரு விஷயமா நான் பார்க்குறேன். ஸோ நீங்கள் அனைவரும் சிறப்பாக வாழணும்னா கோபம் மட்டும் நமக்கு கூடாது என்பதை இந்த இடத்துல வலியுறுத்த விரும்புகிறேன். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பணிமுழுக்க தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மக்கு என் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானுதலே. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராம் ஜெயம், ஸ்ரீராம் ஜெயம்.